தேனியில் தனியார் நிறுவனம் மற்றும் மாவட்ட காவல்துறை இணைந்து நடத்திய மாபெரும் மாரத்தான் போட்டியில் குளறுபடி. தண்ணீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தராததால் இரண்டு சிறுமிகள் மயக்கம். சிறுமியை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல ஆம்புலன்ஸ் வசதி செய்யாததால் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் 2 மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல். தேனியில் தனியார் நிறுவனம் மற்றும் தேனி மாவட்ட காவல்துறை இணைந்து மாணவர்களின் போதைப் பொருளிலிருந்து விடுபட விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக மாரத்தான் போட்டிகள் இன்று காலை தேனி பங்களாமேடு பகுதியில் தொடங்கி நடைபெற்றது. நுழைவு கட்டணமாக 300 ரூபாய் பதிவு செய்து மாரத்தான் போட்டியில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இந்த போட்டியில் கலந்து கொண்டனர். ஆண், பெண், சிறுவர்கள் என பல பிரிவுகளாக மாரத்தான் போட்டிகள் நடைபெற்றது. 25,000 முதல் பரிசுகளும் 250 பேருக்கு சைக்கிள்களும் பரிசாக அறிவிக்கப்பட்டன. இந்நிலையில் மாரத்தான் போட்டியில் பங்கேற்று ஓடிய இளைஞர்களுக்கு முறையான அடிப்படை வசதி செய்து தராததால் குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் போட்டியில் பங்கேற்ற இளைஞர்களுக்கு முறையான டோக்கன் வழங்கப்படாததால் பதிவு செய்யாமல் ஏராளமான இளைஞர்கள் போட்டியில் பங்கேற்றதாக இளைஞர்கள் குற்றச்சாட்டு எழுப்பினர். மேலும் போட்டியில் பங்கேற்ற போட்டியாளர்களுக்கு தண்ணீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கொடுக்கப்படாததால் சிறுவர் சிறுமிகள் மயக்கமடைந்து கீழே விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஆம்புலன்ஸ் வசதி கூட முறையாக ஏற்படுத்தாததால் தனியார் வாகனத்தில் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். இதனால் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் தேனி மதுரை சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. சுமார் 2 மணி நேரமாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த இளைஞர்களிடம் தேனி மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தர் பேச்சுவார்த்தை நடத்தினர். மாவட்ட காவல்துறை இணைந்து நடத்தும் மாரத்தான் போட்டியில் அடிப்படை வசதிகள் செய்து தராமல் குளறுபடி ஏற்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.